ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கருப்பு காந்தாரி மிளகாய் எவ்வளோ அழகாக சூப்பராக காய்ச்சிருக்குங்க. இலை க்ரீன் கலருக்கும் அந்த மிளகாய் வந்து டார்க்கு பிளாக் கலராக இருக்கிறதுக்கும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு பறிக்கவே மனசு இல்லைங்க. அப்படியே தொட்டு தொட்டு அழகாக ரசிச்சுட்டு வந்துட்டுருக்கேங்க. என்னதான் மிளகா வந்து கலர் கலராக இன்றைக்கி இருந்தாலுமே பழுத்தா எல்லா மிளகாவுமே வந்து ரெட் கலராக தாங்க மாறுது. சன்சைன் மிளகாய் மட்டும்தான் பழுத்தா ஆரஞ்சு கலர்லாம் மாறும். மற்ற எல்லா மிளகாவுமே ஒயிட் கலராக இருக்கிற மிளகா, சாக்லேட் கலரில் இருக்கிற மிளகா, அதுக்கப்புறம் பர்பிள் கலரு, என்னென்ன கலரில் இருந்தாலும் பிளாக் கலரில் இருந்தாலும் பழுத்தா எல்லா மிளகாவுமே வந்து ரெட் கலராக தாங்க மாறுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பிளாக் கலராக பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் பழுத்ததுக்கப்புறம் ரெட் கலராக மாறிடுதுங்களா பாருங்க, அது எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. காந்தாரினாலே காட்டமாக தாங்க இருக்கும். நான் இதை பறிக்கவே எனக்கு மனசு இல்லைங்க. அப்பப்போ வந்து தொட்டு பார்த்துட்டு இது அழகாக இருக்கு இல்லையா, இப்படியே ரசிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டுருக்கேன். பழுத்த மிளகா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. Thanks.